World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
சஸ்டிக் சாஸ்திரா ஜோதிட ஆராய்ச்சி பயிற்சி மையத்தின் மாணவர்கள் மற்றும் ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி நேயர்கள் அனைவருக்கும் வல்லரசு தினேஷ் ராஜாவுடைய அன்பான வணக்கங்கள். நம்முடைய பயிற்சி மையத்தின் சார்பாக ஒவ்வொரு மாதமும் பர்டிகுலராக ஒரு லக்னத்தில் பிறந்தவங்க, ஒரு ராசியில் பிறந்தவங்களுக்கு வாழ்நாள் முழுவதும் வெற்றி பெறுவதற்கான பரிகாரங்கள் அப்படிங்கிற தலைப்பில் வகுப்பு பார்த்துட்ருக்கோம். ஸோ ஜனவரி மாதத்துலேருந்து ஒவ்வொரு லக்னமாக பார்க்குறோம். டிசம்பருக்குள்ளே பன்னெண்டு லக்னமும் பார்த்து முடிச்சிருவோம். மேஷ லக்னம், ரிஷப லக்னம், மிதுன லக்னம் கடந்த மூன்று மாதங்களாக பார்த்துட்டோம். இப்போ நாலாவது மாதம் ஏப்ரல் மாதத்தில் கடக லக்னம் கடகராசியில் பிறந்தவர்களுக்கு வாழ்நாள் முழுவதும் வெற்றி பெறுவதற்கு என்ன மாதிரி பரிகாரங்கள் பண்ணணும் அப்படிங்கிறத படிக்க போகிறோம். யாரெல்லாம் கடக லக்னத்தில் பிறந்திருக்கீங்களோ, கடக ராசியில் பிறந்திருக்கவங்க இந்த வகுப்பில் கலந்துக்கிட்டு உங்களுக்கான வாழ்நாள் பரிகாரங்களை நீங்கள் கற்றுக்கொள்ளலாம். அந்த வகையில் நம்ம எப்படி இந்த பரிகாரங்களை எடுக்க போகிறோம் அப்படிங்கிற ஸோ ஒரு அறிமுக வகுப்பாக அறிமுக ஹின்ஸை கான்செப்டை வந்து இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ முதல்ல வந்து பன்னெண்டு பாவங்களுக்கு அடிப்படையாக எடுக்கணும். ஸோ முதல்ல ஒரு ஜாதகத்தில் இப்போ கடக லக்னம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, அந்த கடக லக்னம்னு சொன்ன உடனே அதோட தன்மை என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்கேற்ற மாதிரி சில பலன்களை நம்ம அழகாக எடுக்கலாம். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் கடக லக்னத்தை பொறுத்த வரைக்கும் மூணு பன்னெண்டு கூடையவனாக யார் வராங்கன்னா புதன் வருவாங்க. மூணு பன்னெண்டு கூடியவனா புதன் வராங்க. அப்போ இவங்களுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, இவங்களுக்கு நேச்சுரலாகவே இவங்க எடுக்கக்கூடிய முயற்சி விரயமானதுக்கப்புறம் தான் ஒரு வெற்றியை சந்திப்பாங்க. ஏன்னா மூணு பன்னெண்டு சம்மந்தப்படுறனால. அப்போ இவங்களுக்கு இயற்கையாகவே பார்த்திங்கன்னா இவங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் முதல்ல விரயமாகும், அதுக்கப்புறம் தான் இரண்டாவது டைம் ட்ரை பண்ணும்போது அது வெற்றியை கொடுக்கும். அந்த மாதிரி ஒரு அமைப்பை வந்து இதை ஏற்படுத்துது. அப்போ இதுக்கு என்ன மாதிரி பண்ணணும் சார், என்ன மாதிரி பரிகாரங்கள் பண்ணிக்கணும் அப்படின்னு பார்க்கும்போது மூணு பன்னெண்டு தொடர்பு இருக்கிறனால நீங்கள் என்ன செய்யணும், மூணாம் இடங்கிறது உதவி, பன்னெண்டாம் இடங்கிறது செப்பல். நீங்கள் மற்றவங்களுக்கு செப்பல் வாங்கி கொடுக்கணும். அதே மாதிரி படுத்து உறங்குவதற்கு பெட்டு வாங்கி கொடுங்க. இதெல்லாம் செய்யும் பொழுது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்கும். அதே மாதிரி யாராவது வெளிநாடு போகணும்னு நினைக்கிறாங்க, விமான பயணம் போகணும்னு நினைக்கிறாங்கன்னா அவங்களுக்கு டிக்கெட் வந்து நீங்கள் உங்கள் செலவில் போட்டு கொடுக்கலாம். அல்லது அந்த டிக்கெட் போட்டு கொடுக்குறதுல அவங்களுக்கு தெரியலைன்னா நீங்கள் ஸ்டெப் எடுத்து அவங்களுக்கு உங்கள் சார்பாக டிக்கெட் போட்டு கொடுங்க, அதுக்கு உதவி செய்யுங்க. அந்த மாதிரி செய்யும்போது இந்த மூணு பன்னெண்டுக்குள்ள பிரச்சனைகள் சால்வ் ஆகும். அப்போது ஒரு லக்னம் பன்னெண்டு பாவங்கள் அடிப்படையில் எப்படி இயங்குதுன்னு பார்த்து இதுக்கு பரிகாரம் எடுக்கலாம். அடுத்தது ஒரு எக்ஸாம்பிள் பார்ப்போம். கடக லக்னத்துக்கு வந்து நாலு பதினொன்று கூடியவன் வந்து சுக்கிரனாக வரார்.
நாலு பதினொன்று கூடியவன் சுக்கிரன். அப்போ இந்த பாவங்கள் வழியாக எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் இருக்கணும். ஏன்னா கடகலக்கணத்துக்கு பாதகாதிபதியாக சுக்கிரனும் வரனால இயற்கையாக நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கு, நெருங்கிய நண்பர்களுக்கு வஸ்திர தானம் செஞ்சுக்கிட்டே வாங்க. நெருங்கிய நண்பர்களுக்கு என்ன பண்ணணும்? வஸ்திர தானம் பண்ணணும். ஏன்னா நாலாம் இடங்கிறது வஸ்திரம், பதினொன்றாம் இடங்கிறது வந்து நண்பர்கள். அவங்களுக்கு ஒயிட் கலர் வஸ்திரங்களை, சுக்கிரன்னா ஒயிட் கலர், அந்த வஸ்திரங்களை நீங்கள் தானம் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றங்கள் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி அமைப்புகளில் இதை நம்ம எடுத்துக்கணும். ஸோ இன்னொரு எக்ஸாம்பிள் பாருங்கள். இப்போ கடகலக்கணத்திற்கு ஏழு எட்டு கூடையவனாக யார் வராங்க அப்படின்னா சனி பகவான் வரார். ஏழு எட்டு கூடையவனா சனி பகவான். அப்போ இதுக்கு எப்படி எடுக்கணும்? ஏழு எட்டு சம்மந்தப்பட்டிருக்கு. ஏழு அப்படின்னா மனைவி, எட்டாம் இடங்கிறது மனைவியோட குடும்பத்தார் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக எட்டாம் இடங்கிறது எமர்ஜென்சி சுச்சுவேஷன் அப்படின்னு சொல்கிறது. ஏழாம் இடங்கிறது சிறுநீரகத்தை குறிக்கும். அப்போ சிறுநீரகம் சம்பந்தமான பாதிப்பில் உள்ளவங்க, உயிர் போகிற நிலையில் இருக்கிறவங்க, டயாலிசிஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு மருத்துவ உதவி ஏதாவது பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த மாதிரி பன்னெண்டு பாவங்களுக்கும் அடிப்படையாக வைத்து இந்த ராசி மண்டலத்தில் பன்னெண்டு பாவங்களையும் அடிப்படையாக வைத்து கடகலக்கணத்துக்கு அந்த பாவங்கள் எப்படி வேலை செய்யுதுன்னு பார்த்து அதுக்கான பரிகாரங்களை முதல்ல நம்ம படிக்க போகிறோம். இதுதான் பன்னெண்டு பாவங்களை அடிப்படையாக வைத்து எடுக்கக்கூடிய பரிகாரம். ஓகே, அடுத்தது வந்து காலபுருஷ தத்துவம். காலபுருஷ தத்துவத்தை அடிப்படையாக வைத்து எப்படி பரிகாரம் எடுக்கிறது? இப்போ காலபுருஷ தத்துவத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் கடகலக்கணத்தில் பிறந்திருந்தாலும் காலபுருஷ தத்துவம் அப்படிங்கிறது வந்து மேஷம்தான். ஸோ அதை அடிப்படையாக வச்சு தான் நம்ம இந்த பரிகாரங்களை எடுக்கணும். ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா கடகலக்கணத்தில் பிறந்திருந்தாலும் காலபுருஷ தத்துவங்கிறது மேஷத்துலேருந்து இயங்கும். அப்போ முதல்ல கடகலக்கணத்தில் பிறந்தவங்க எல்லாரும் என்ன செய்யணும்னா, கடகம் அப்படிங்கிறது காலபுருஷத்துக்கு நாலாவது பாவமாக வருது. அப்போ ஒன்று நாலு சம்மந்தம் இதில் வருது. அப்போ கடகலக்கணத்தில் யார் பிறந்திருந்தாலும் உங்களுக்கு முதல்ல லக்ன பாவம் சம்மந்தமாக உங்களுக்கு எல்லா நன்மைகளும் நடக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து சலூனில் வேலை பார்க்குறவங்களுக்கு என்ன பண்ணணும்? வஸ்திர தானம் செய்ய வேண்டும். சலூன் எம்ப்ளாயீஸ்க்கு வஸ்திர தானம் செய்யுங்க. அப்படி பண்ணும்போது உங்களுக்கு ஒரு சிறப்பான பலன்கள், லக்ன ரீதியாக உங்களுக்கு கிடைக்க வேண்டிய புகழ், உங்களுடைய சிந்தனை, உங்களுடைய தோற்றம் எல்லாமே சிறப்பாக மாறும். அந்த மாதிரி இந்த பரிகாரங்களை நம்ம பண்ணிக்கணும். ஓகே, இப்போ அடுத்தது கடக லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு குழந்தை பாக்கியம் வேணும்னு நினைக்கிறாங்க. அப்போ லக்னத்துக்கு ஐந்தாம் இடம் விருச்சிகமாக வருது, அது காலப்புருஷத்துக்கு எட்டாம் இடம். அப்போ குழந்தை பாக்கியம் வேணும், ஐந்தாம் பாவ ரீதியான விஷயங்கள் அவங்களுக்கு சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னா இங்கே ஐந்து எட்டு தொடர்பு வருது. அப்போ இதுக்கு பரிகாரமாக நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா துப்புரவு தொழிலாளர்கள், துப்புரவு தொழில் பண்ணுறவங்களுக்கு, தொழில் பண்ணுறவங்களுடைய குழந்தைகளுக்கு ஏதாவது உதவி செய்யுங்க. பொருள் உதவியோ பண உதவியோ நீங்கள் செய்யலாம். அதுக்கப்புறம் உங்களுடைய குலதெய்வம், உங்களுடைய குலதெய்வ கோயிலில் என்ன பண்ணணுன்னா கழிப்பறை கட்டி கொடுங்க. குலதெய்வ கோயிலுக்கான கழிப்பறை கட்டி கொடுங்க. அந்த கழிப்பறை நீங்கள் உங்கள் கையால் சுத்தம் பண்ணுங்கள். குலதெய்வ கோயிலில் வந்து இருக்கக்கூடிய குப்பைகள்லாம் அள்ளி பெருக்கி நீங்கள் கூட்டி சுத்தம் பண்ணி கொடுங்க. அப்படி பண்ணும்போது குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அப்போ கடகலக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு ஒவ்வொரு விஷயத்திற்கும் காலபுருஷ தத்துவ ரீதியாக என்ன பரிகாரம் பண்ணணுங்கிறத நம்ம டீட்டெயிலாக வகுப்பில் படிக்க போகிறோம். Okay, right. அடுத்தது வந்து நெக்ஸ்ட் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நட்சத்திர ரீதியான பரிகாரம். நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துக்கும்போது இப்போ இந்த கடக லக்னம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் என்னென்ன நட்சத்திரம் வருது அப்படிங்கிறத நம்ம கால்குலேட் பண்ணணும். கடக லக்னம் கடகராசின்னு எடுக்கும்போது இந்த இடத்துல என்னென்ன நட்சத்திரங்கள்லாம் ப்ரெசன்ஸ் ஆகுது அப்படின்னு பார்க்கணும். ஸோ இதில் என்ன நட்சத்திரம் வரும்? புனர்பூசம், அது யாருடைய நட்சத்திரம்? குருவோடைய நட்சத்திரம். ரெண்டாவது பூசம், சனியோடைய நட்சத்திரம். அடுத்து ஆயில்யம், அப்போ புதனுடைய நட்சத்திரம். அப்போ இதுக்கு பரிகாரமாக என்ன செய்யணும்? புனர்பூச நட்சத்திரத்துடைய உணவு, பூச நட்சத்திரத்துடைய உணவு, ஆயிலை நட்சத்திரத்துடைய உணவு, இந்த உணவுகளை நீங்கள் மூன்று உணவுகளையும் ஒன்றா சேர்த்தி திங்கக்கிழமை அன்னைக்கு தானம் பண்ணிகிட்டே இருக்கணும். புனர்பூசம்னா கரும்பு, கரும்பு ஜூஸ், பூசம்னா சாம்பார் சாதம், ஆயில்யம்னா முருங்கைக்காய். ஸோ முருங்கைக்காய் போட்டு சாம்பார் சாதம் வச்சு கரும்பு ஜூஸோடு சேர்ந்து நீங்கள் வந்து தானம் பண்ணிகிட்டே இருந்தால் மிக சிறப்பாக இருக்கும், சிறப்பான பலன்களை கொடுக்கும். அதை வந்து என்ன பண்ணணும்? திங்கக்கிழமை அன்னைக்கு உங்களுக்கு கொடுக்கணும். ஸோ அதுக்கப்புறம் இந்த கிரகங்களுடைய அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த ஜாதகத்தில் பாருங்கள், புனர்பூச நட்சத்திரம் இருக்கா? லக்னத்துக்குள்ளே குருவோடைய நட்சத்திரம் இருக்கா? புனர்பூச நட்சத்திரம் இங்கே செயல்படுது. அப்போ அந்த குரு யார்? குரு இயற்கையாகவே இந்த லக்னத்துக்கு ஆறு ஒம்பது கூடையவன். பூசம் வந்து சனி, சனி யார்? ஏழு எட்டு கூடையவன். புதன் யார்? மூணு பன்னெண்டு கூடையவன். அப்போ பாருங்கள், இந்த ஜாதகத்தில் இயற்கையாகவே என்ன ஆகுதுன்னா லக்னத்துக்கு ஆறு எட்டு பன்னெண்டு இந்த லக்னத்தோட தொடர்பாகுது. கடக லக்னத்தை பொறுத்த வரைக்கும் ஆறு எட்டு பன்னெண்டு நேச்சுரலாகவே இந்த லக்னத்துக்குள்ளே தொடர்பாகிறது. அப்போ என்ன ஆகும்னா கடக லக்னத்தில் பிறந்தவங்க கடன் ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் விரய செலவுகள் ரீதியாகவும் கண்டிப்பாக அதுக்கு உண்டான பிரச்சனைகளை சந்திப்பாங்க. இது விதி விதிக்கப்பட்டது. ஏன்னா அதில் இருக்கிற நட்சத்திரங்கள் ஆறு எட்டு பன்னெண்டு தொடர்பு அழகாக கொடுக்குது. அப்போ இதுக்கு பரிகாரமாக என்ன செய்யணும் ஆறு எட்டு பன்னெண்டுக்கு அப்படின்னா, கம்பல்சரி நீங்கள் ஒரு மெடிக்கல் இன்சூரன்ஸ் அதுக்கப்புறம் லைஃப் இன்சூரன்ஸ், இதை நீங்கள் போட்டுக்கணும். அதுக்கப்புறம் ட்ராவல் இன்சூரன்ஸ். இதை மூணும் கடகலக்கணக்காரங்க லைஃப்பில் கண்டிப்பாக போட வேண்டிய விஷயம். அப்படி போட்டால் தான் உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை தடுக்க முடியும். அப்போ நட்சத்திர ரீதியாக இது எப்படி கனெக்ட் ஆகுதுங்கிறத நம்ம அழகாக இந்த பரிகாரத்தில் தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? இது வந்து நட்சத்திரத்தை அடிப்படையாக வைத்து எடுக்கக்கூடியது. Okay, right. அடுத்தது பஞ்சபூத தத்துவம். பஞ்சபூதத்தை அடிப்படையாக வைத்து எப்படி பார்க்குறது? பஞ்சபூதத்தை அடிப்படையாக வைத்து எப்படி பார்க்குறது பாருங்க. பஞ்சபூத தத்துவம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பஞ்சபூதத்தில் கடகம் அப்படிங்கிறது எந்த தத்துவத்தில் வருது? நீர் தத்துவம். அப்போ கடக லக்னம் கடகராசியில் பிறந்தவர்கள் நீங்கள் என்ன செய்யணும்னா, சிவன் கோயிலுக்கு இருக்கிற அம்பாளுக்கு அபிஷேகத்துக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுத்துட்டே இருங்க. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அபிஷேகம் பண்ண பண்ண வாழ்க்கையில் மேன்மை அடைஞ்சிக்கிட்டே வருவீங்க. இது பஞ்சபூத பரிகாரமாக நீங்கள் செய்ய வேண்டியது. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்? நீர் தத்துவத்தோடைய பொருட்கள் மற்றவங்களுக்கு ஜூஸ் வாங்கி கொடுக்கறது, இளநீ வாங்கி கொடுக்கறது, வாட்டர் பாட்டில் வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரி இந்த நீர் தத்துவம் சம்மந்தமான விஷயங்களை நீங்கள் உங்கள் லா லைஃப்பில் தொடர்ச்சியாக பண்ணிட்டு வாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம்? வாட்டர் பாட்டில் டொனேட் பண்ணலாம். அதுக்கப்புறம் ஜூஸ் வாங்கி கொடுக்கலாம். அதுக்கப்புறம் நீர் தத்துவம் அப்படிங்கிறனால அவங்களுக்கு என்ன பண்ணலாம்? ஆர்ஓ போட்டு கொடுக்கலாம், அல்லது வாட்டர் ஹீட்டர் இந்த மாதிரி அவங்களுக்கு பண்ணி கொடுக்கலாம். இப்படிப்பட்ட நீர் தத்துவம் சம்பந்தமான விஷயங்களை மற்றவர்களுக்கு, ஏழைகளுக்கு உதவி பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா பஞ்சபூத ரீதியாக அது பரிகாரம் ஆகிடும். அப்போ நீங்கள் அழகாக என்ன பண்ணலாம்? இதுக்குண்டான விஷயங்களை நீங்கள் செய்ய செய்ய வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். இதை பேஸ் பண்ணி பன்னெண்டு பாவத்துக்கும் நம்ம அழகாக எடுக்கலாம். இப்போ கடகலக்கணத்துக்கு ரெண்டாம் இடம் வருமானம். அப்போ வருமானம் வரணும்னா ரெண்டாம் இடம் என்ன தத்துவத்தில் வருது? நெருப்பு தத்துவம். சிம்ம ராசியாக வருமா? அப்போ வருமானம் வரணும்னா நெருப்பு தத்துவத்துக்கு உண்டான விஷயங்களை செய்யணும். அதேமாதிரி கடகராசிக்கு உங்களுக்கு நாலாம் இடம் அப்படிங்கிறது வண்டி, வாகனம், வீடு வாங்குறது. அது என்ன தத்துவம்? துலாம், காற்று தத்துவம். அப்போ வண்டி வாகனம் வேணும்னா காற்று தத்துவம் சம்மந்தமான பொருட்களை தானம் பண்ணணும். அதை பற்றி வகுப்பில் டீட்டெயிலாக சொல்லிக் கொடுப்பேன். அப்போ பஞ்சபூதத்தை வச்சு கடகலக்கணம் கடகராசியில் பிறந்தவங்க அவங்க வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்களை நிறைவேற்றிக் கொள்வதற்கும் வெற்றி பெறுவதற்கும் எப்படி பரிகாரம் பண்ணணும் டீட்டெயிலாக படிக்க போகிறோம். இது பஞ்சபூத தத்துவம். ஓகே, அடுத்தது வந்து தர்மார்த்த காம மோட்சம். இந்த தன்மையில் இந்த கடகம் வந்து எப்படி இயங்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கடகம் வந்து மோட்ச தத்துவத்தில் வருது. அப்போ இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, சாதுக்கள், மோட்சத்தை அடையக்கூடிய சாதுக்கள், சாதுக்களுக்கு உதவி பண்ணணும். அதுக்கப்புறம் சாமியார்கள், அதுக்கப்புறம் குருமார்கள், யாரெல்லாம் ஆன்மீகத்தில் வந்து நல்ல ஒரு முன்னேற்றம் அடையணும், அதில் போய் மோட்சம் அடையணும்னு நினைக்கிறாங்களோ, ஆன்மீக வாழ்க்கையில் வாழக்கூடிய நபர்களுக்கு, இல்லை ஆன்மீக வாழ்க்கையில் மென்மேலும் முன்னேற்றம் அடைஞ்சு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு நீங்கள் ஏதாவது ஒரு வகையில் உதவி செய்ய வேண்டும். அந்த உதவி செய்ய செய்ய அவங்களுக்கு ரொம்ப சிறப்பான ஒரு பலன் உங்களுக்கு நடக்கும். இது இந்த கான்செப்டை வச்சு நம்ம எடுத்துடுறோம். ரைட். அடுத்தது வந்து டிஎன்ஏவை அடிப்படையாக வச்சு எப்படி பலன் எடுக்கிறது? டிஎன்ஏவை அடிப்படையாக வச்சு எப்படி பலன் எடுக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். சரி, ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து கடக லக்னத்தில் ஒருத்தர் பிறந்திருக்காங்க. லக்னபாவம் சம்மந்தமான பரிகாரம் எடுக்கணும். இந்த டிஎன்ஏ அடிப்படையாக வச்சு இப்படி ப பரிகாரம் எடுக்கணும்னா லக்னாதிபதி சந்திரன், சரிங்களா? இந்த சந்திரன் வந்து இப்போ அவங்களுக்கு இங்கே இருக்கார், அனுஷ நட்சத்திரத்தில் இருக்கார். அப்போ அனுஷத்தோட டிஎன்ஏ என்ன? அனுஷம்னா சூரியன். அப்போ என்ன செய்யணும்? அப்போ கடகலக்கணத்தில் பிறந்து அவங்களுக்கு சந்திரன் வந்து அனுஷத்தில் இருந்தால் சூரியனோட டிஎன்ஏவாக வருது. சூரியனுடைய பொருட்களை தானம் செய்வது, சூரியனோட உறவை நல்லா பார்த்துக்கணும், அப்பாவை நல்லா பார்த்துக்கணும், மாமனாரை நல்லா பார்த்துக்கணும், முதல் ஆண் வாரிசை நல்லா பார்த்துக்கணும், நேர்மையாக இருக்கணும் சூரியன்னா. அப்போ அந்த சூரியனுடைய கர்மாவை நம்ம சரியான முறையில் இயக்கினா, பரிகாரம் பண்ணால் டிஎன்ஏ மூலமாக அந்த லக்னம் இயங்க ஆரம்பிக்கும். இப்படி எல்லா பாவத்துக்கும் எடுக்கலாம். இப்போ கடக லக்னக்காரங்களுக்கு தொழில் நல்லா இருக்கணும். லக்னத்துக்கு பத்தாம் அதிபதி செவ்வாய். செவ்வாய் வந்து திருவாதிரை நட்சத்திரத்தில் இருக்குது. திருவாதிரை நட்சத்திரம்னா சுக்கிரன் கர்ம பதிவு. அப்போ என்ன சொல்லணும்? பர்ஃப்யூம் யூஸ் பண்ணுறது, நல்ல லக்ஸரியான காரில் போகிறது, நல்ல வீடு கட்டுறது, மனைவியை நல்லா பார்த்துக்கிறது, பெண்களுக்கு மரியாதை கொடுக்கறது, இந்த மாதிரியான பரிகாரங்களை செய்யும் பொழுது தொழில் நல்ல விதமாக வெற்றி அடையும்னு சொல்லலாம். ஏன்னா ஐந்து பத்து கோடினா வராரு. இப்போ தொழிலும் வெற்றி அடையும், குழந்தை பாக்கியம், அவங்களோட முதல் குழந்தையும் நல்லா இருப்பாங்க, சிறப்பாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். இந்த மாதிரி டிஎன்ஏ மூலியமாக பரிகாரங்கள் நம்ம எடுக்கிறது எப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். Okay, right. அடுத்தது தாந்திரிகம்.
ஸோ கடகத்துக்கு தாந்திரிக ரீதியாக எப்படி பரிகாரம் எடுக்கிறது அப்படின்னா, அது காலபுருஷத்துக்கு நாலாவது வீடாக வருது. சரிங்களா? நாலாம் இடங்கிறது மார்புன்னு சொல்லக்கூடிய வீடு, தாய்ப்பால்னு சொல்லக்கூடிய வீடு. அப்போ தாய்ப்பால் கொடுக்கக்கூடிய பெண்கள், தாய்மை அடைந்த பெண்கள், குழந்தை பிறந்து ஒரு ஆறு மாதத்துக்குள்ளே இருக்கிற பெண்களுக்கு நீங்கள் ஏதாவது உதவி செய்யணும். அவங்களுக்கு நல்ல சத்தான பொருட்கள் சாப்பிட்ற மாதிரியான உணவு, பழங்கள். யாருக்கு? தாய்மார்களுக்கு, தாய்மை அடைந்த பெண்கள். இப்போ அவங்க குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுத்துட்ருக்கணும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு உதவி செய்யணும். அவங்களுக்கு உதவி செய்ய செய்ய உங்களுடைய கடகம் சிறப்பாக செயல்பட ஆரம்பிக்கும். என்ன லாஜிக்? நாலாம் இடங்கிறது தாய்ப்பால் கொடுக்கக்கூடிய தாய்மார்கள்னு அர்த்தம். கடகம்னாலே அதான் வீடு. கடகம்னாலே நம்ம உடல் உறுப்பில் மார்பகங்களை குறிக்கும். அப்போ அந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யணும். இது தாந்திரிகமாக செய்யணும். அடுத்து வாழ்வியல் பரிகாரமாக என்ன பண்ணணும்? பொதுவாகவே கடகலக்கணக்காரங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனையில் இருக்கீங்கன்னா, உங்கள் பிரச்சனை சரியாகணும் அப்படின்னா வீடு சேஞ்ச் பண்ணணும். அல்லது நீங்கள் இருக்கிற வீட்டுக்கு பெயிண்ட் பண்ணுங்கள். வீட்டில் இருக்கக்கூடிய இன்டீரியர் பொருட்கள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இன்டீரியர் பொருளை மாற்றி வைக்கணும். இந்த சேஞ்சஸ் பண்ணிங்கனாலே உங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம் இருந்தால் அந்த ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் வரும். Okay, right. அடுத்தது ஆன்மீக ரீதியாக என்ன பரிகாரம் பண்ணுறது? கடகலக்கணக்காரங்க, கடகராசிக்காரங்க ஏதாவது பிரச்சனையில் இருக்கீங்கன்னா நீங்கள் ஒரு கோயிலுக்கு வஸ்திரம் சாத்தி வேண்டுதல் வச்சிங்கன்னா அது கண்டிப்பாக நடக்கும். நீங்கள் வந்து என்ன பண்ணணும், வஸ்திரம் சாத்தி வேண்டுதல் வைக்கணும். வஸ்திரத்தால் தான் உங்களுடைய வேண்டுதல்கள் சக்ஸஸ் ஆகும் கடகலக்கணத்தை பொறுத்த வரைக்கும். ஏன்னா அது காலபுருஷத்துக்கு நாலாவது வீடாக வரனால. ரைட். அடுத்தது வந்து கோயில் பரிகாரம். கோயில் பரிகாரமாக என்ன செய்யலாம்? எந்த கோயிலுக்கு போனால் அவங்களுக்கு சக்ஸஸ் ஆகும்? கோயில் பரிகாரமாக என்ன பண்ண முடியும்? கடகலக்கணத்திற்கு சுபராக வரக்கூடிய கிரகமே செவ்வாய் தான். ஐந்து பத்து கூடியவன் செவ்வாய். சூரியன் வந்து இரண்டாம் அதிபதியாக வராங்க. அப்போ இதுக்கு என்ன பண்ணிக்கணும் அப்படின்னு பார்க்கும்போது, கோயிலை பொறுத்த வரைக்கும் பழனிமலை போகிறது அவங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். மிக சிறப்பான ஒரு பலன்களை வந்து அவங்களுக்கு ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் திருநெல்வேலி இருக்கக்கூடிய பாபநாசம் சிவன் பாபநாசம் சிவன் கோயிலுக்கு போகிறதும் அவங்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுக்கும். இந்த ரெண்டு கோயிலும் இந்த லக்னக்காரங்களுக்கு சூட்சமமான கோயில். இதை தாண்டி நிறைய கோயில்கள் இருக்குது, அதை நான் வகுப்பில் சொல்லுவேன். ரைட். அடுத்தது வந்து ரிவர்ஸ் பரிகாரம். ரிவர்ஸ் பரிகாரத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ வந்து இந்த கடகலக்கணக்காரங்களுக்கு ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது, நீங்கள் வாட்டர் பாட்டில் வாட்டர் பாட்டிலை வந்து என்ன பண்ணணும், உடச்சி போடணும். அடிக்கடி வாட்டர் பாட்டிலை வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், உடைத்து போடணும். அப்படி உடைத்து போடும்போது உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் கிடைக்கும், பிரச்சனைகள்லாம் நீங்கிடும். அதே மாதிரி பானை, மண் பானையில் நீர் ஊற்றி அதை உடைக்கவும். இப்படி உடைக்கும் போதும் உங்களுக்கு தீராத பிரச்சனைகள் தான் தீர்ந்துடும். இது ரிவர்ஸ் பரிகாரமாக நீங்கள் செய்து கொள்ள வேண்டும். ஓகே. அடுத்தது வந்து தான தர்ம பரிகாரம். தான தர்ம பரிகாரமாக என்ன செய்யணும்? தான தர்ம பரிகாரமாக நாம் என்ன செய்ய வேண்டும்? பொதுவாக இந்த கடகலக்கணக்காரங்க எப்பயுமே லைஃப்பில் ஃபாலோ பண்ண வேண்டியது அன்னதானம், அதுக்கப்புறம் ஒருத்தங்களுக்கு வீடு கட்டுதல், அதுக்கு உதவி செய்யுங்க. கார் வாங்குறது, அதுக்கு உதவி செய்யுங்க. இந்த செயல்பாடுகளுக்கெல்லாம் நீங்கள் உதவி செஞ்சீங்கன்னா உங்கள் லைஃப்பில் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். இதை ரெகுலராக நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கணும். Okay, right. அடுத்தது தியாகம் செய்தல். தியாகம் செய்தல் அப்படின்னா கடகலக்கணக்காரங்க ஒரு பிரச்சனை இருக்கீங்கன்னா நீங்கள் எவ்வளோ கோடீஸ்வரனாக இருந்தாலும், கார் வச்சுருந்தாலும், லக்ஸுரியான இது வச்சுருந்தாலும் அடிக்கடி பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டில் போய் உங்களை சாக்ரிஃபைஸ் பண்ணிக்கோங்க. ஆட்டோவில் போகிறது, ஷேர் ஆட்டோவில் போகிறது, கவர்மெண்ட் பஸ்ஸில் போகிறது, ட்ரெயினில் போகிறது, இந்த மாதிரி பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டில் நீங்கள் வந்து ஹை கிளாஸில் போகாமல், ஏசியில் போகாமல் நார்மல் கோச்சில் ஒரு தடவை பயணம் பண்ணிட்டு வரணும். உங்களை நீங்களே அந்த நாலாம் பாவம் சம்மந்தமான விஷயத்தில் சாக்ரிஃபைஸ் பண்ணிக்கிறீங்க. அப்போ கடகலக்கணக்காரங்க அப்படி பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டில் போய் லக்ஸுரியான கோச்சில் போகாமல் நார்மல் கோச்சில் போய் உங்களை சாக்ரிஃபைஸ் பண்ணிக்கும் போது உங்களோட பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். இப்படி இந்த பரிகாரங்கள் ஃபுல்லாக படிக்க போகிறோம். Okay, right. So அடுத்தது வந்து வாழ்நாள் முழுவதும் வெற்றி பெற பரிகாரங்கள்னு சொல்லிட்டோம். இதெல்லாம் வாழ்நாள் முழுவதும் செய்யலாம். முக்கியமாக ஒருத்தங்களுக்கு மனுஷங்களுக்கு அப்பப்போ பிரச்சனை வர்றதுக்கு காரணமே, நல்லா இருக்கிறதுக்கு காரணம், பிரச்சனை வர்றதுக்கு காரணம், மாறி மாறி லைஃப்பில் பலன்கள் ஏற்ற இறக்கத்தோடு இருக்கிறதுக்கு காரணமே தசாபுக்தி தான். ஸோ அப்போ அந்த தசாபுக்தியை வந்து நம்ம என்ன பண்ணணும், அதுக்கு உண்டான பரிகாரங்கள் நம்ம செய்யணும். அப்போ கடகலக்கணக்காரங்களுக்கு என்ன தசாபுக்தி நடந்தாலும் அதுக்கு பரிகாரம் செய்ய வேண்டியது இருக்குது. அப்போ என்ன தசாபுத்தி நடக்குதோ அதில் குறிப்பாக கடகலக்கணக்காரங்களுக்கு சனி திசை நடக்கும் பொழுது, அதுக்கப்புறம் சுக்கிர திசை, சுக்கிரன் பாதகாதிபதியாக வருவார், சனி ஏழு எட்டு கூடியவனாக வரார், அதுக்கப்புறம் புதன், இவங்களுடைய திசை நடக்கும்போது நிறையா பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய சூழலை சந்திப்பாங்க. அப்போ இதுக்கு என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா, குறிப்பாக தசாபுக்திக்கு பரிகாரமாக இப்போ சனி நடக்குதா, அப்போ என்ன பண்ணிக்கணும், நீங்கள் சாக்ரிஃபைஸ் பண்ணுங்கள். சனி புத்தி நடக்குதுன்னா செப்பல் போடக்கூடாது. அப்போ அதை வந்து நீங்கள் சரி பண்ணணும். எப்போ? சனிக்கிழமை நாளில் செப்பல் போடாதீங்க. அப்போ இந்த மாதிரி ஒரு பரிகாரம் பண்ணிக்கிறோம். அடுத்து சுக்கிர திசை நடக்குதா, சுக்கிர புத்தி நடக்குதா, அப்போ என்ன பண்ணணும், நல்லா லக்ஸுரியாக பிராண்டட் ட்ரெஸ் போடாமல் நார்மல் ட்ரெஸ் போடணும். எப்போ? ஃப்ரைடே அன்னைக்கு, வெள்ளிக்கிழமை அன்னைக்கு லக்ஸுரி ட்ரெஸ் போடாமல் நார்மல் ட்ரெஸ் போடுங்க. அந்த மாதிரி ஒரு சாக்ரிஃபைஸ் பண்ணும்போது உங்களுக்கு தசாபுத்தியில் பிரச்சனை வந்தாலும் பாதிப்பை கொடுக்காது. அதுக்கு புதனுக்கு வந்து என்ன மாதிரி பரிகாரம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, புதன் அப்படிங்கிறது மூன்றாம் பாவமாக வரனால வாட்ச் கட்ட வேண்டாம். எப்போ? புதன்கிழமை அன்னைக்கு. இந்த மாதிரி தசாபுக்திக்கு நிறையா பரிகாரங்கள் இருக்குது. மோசமான தசாபுக்தி நடக்கிறப்ப என்னென்ன மாதிரியான பரிகாரங்கள் பண்ணிக்கணுங்கிறத இதில் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். அதன் மூலியமாக நீங்கள் நிறைய கற்றுக்கலாம். அது தசாபுக்திக்கு நிறைய பரிகாரங்கள் இருக்குது, அதெல்லாம் இந்த வகுப்பில் சொல்லிக் கொடுப்பேன். அதே மாதிரி கோச்சாரம், கோச்சார ரீதியாக பார்த்தீங்கன்னா இந்த கடகம் குரு போகலாம், கடகத்தில் சனி போகலாம், ராகு கேதுக்கள் போகலாம். இப்படி போகும்போது என்ன பண்ணிக்கணும் பொதுவாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோச்சாரத்துக்கு பரிகாரமாகவே நுரையீரல் சம்மந்தமான டெஸ்ட் எடுக்கணும். அதுக்கப்புறம் ஸ்கின் டாக்டர் அவரை ஒரு தடவை பார்த்து கன்சல்டேஷன் எடுத்துடணும், ஸ்கின்ல ஏதாவது பிரச்சனை இருக்கான்னு பார்த்துட்டு. அதுக்கப்புறம் டிரைவர்ஸ் டிரைவர்ஸ்க்கு ட்ரெஸ்ஸு வாங்கி தானம் செய்ய வேண்டும். இப்படி கோச்சார கிரகங்களுக்கு கடக லக்னத்தை பேஸ் பண்ணி சில பரிகாரங்கள் இருக்குது. அதெல்லாம் என்ன பண்ணணுங்கிறத இப்போ நான் அடிப்படையாக ஒரு மூணு பரிகாரம் சொல்லியிருக்கேன். நம்ம நிறையா பரிகாரங்கள் இருக்குது. அதை வகுப்பில் டீட்டெயிலாக நம்ம படிக்க போகிறோம். Okay, right. So இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம டீட்டெயிலாக என்ன பண்ண போகிறோம்னா வகுப்பில் படிக்க போகிறோம். இந்த பரிகாரங்கள் எல்லாம் சூட்சமமாக எப்போ பண்ணணும்னு இருக்குது. சரிங்க, இந்த பரிகாரங்கள்லாம் சூட்சமாக எப்போ பண்ணணும்? திங்கக்கிழமை நாள், சந்திர ஓரை, அதுக்கப்புறம் சந்திரனுடைய நட்சத்திரங்கள் ரோகிணி, அஸ்தம், திருவோணம், இந்த காலகட்டத்தில் போடணும். சந்திரனோட டிஎன்ஏ, சந்திரனுடைய டிஎன்ஏ நட்சத்திரங்கள் பரணி, மகம், கேட்டை, உத்திரட்டாதி, இதில் நம்ம பண்ணணும். அதுக்கப்புறம் கரசை கர்ணத்தில் பண்ணலாம். இப்படி சூட்சமமான திதி, யோக, கரணம், ஹோரை, கிழமை, நட்சத்திரங்கள், டிஎன்ஏ இந்த அமைப்புகள்லாம் இருக்குது. இந்த மாதிரி சூட்சமமான நேரங்களில் கடகலக்கணக்காரங்க பரிகாரம் பண்ணால் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். அது என்னங்கிறது டீட்டெயில்டாக இதை விட இன்னும் டீட்டெயிலாக நம்ம படிக்க போகிறோம். சரிங்களா? ரைட். அப்போ இந்த வகுப்பை பொறுத்த வரைக்கும் ரொம்ப அற்புதமான ஒரு வகுப்பாக இருக்க போது கிட்டத்தட்ட பன்னெண்டு பாவங்கள், காலபுருஷ தத்துவம், நட்சத்திரம், பஞ்சபூதம், மோட்சஸ்தானம், டிஎன்ஏ கர்மப்பதிவு, தாந்திரிகம், வாழ்வியல் பரிகாரம், ஆன்மீகம், கோயில் பரிகாரம், ரிவர்ஸ் பரிகாரம், தான தர்ம பரிகாரம், தியாகம் செய்தல், தசாபுத்திக்கு பரிகாரம், கோச்சாரத்துக்கு பரிகாரம், இந்த மாதிரி பதினைந்து விதமான தலைப்புகளில் இந்த வகுப்பு நடைபெற போகுது. சரிங்களா? பதினைந்து விதமான தலைப்புகளில் இந்த வகுப்பு வந்து நடைபெற போகுது. அப்போ இந்த வகுப்பு வந்து எப்பயுமே கடைசி வாரம் நடக்கும். சரிங்களா? கடைசி வாரம், கடைசி நாலாவது ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இந்த வகுப்பு வந்து உங்களுக்கு நடைபெறும். இருபத்தி ஏழாம் தேதி இந்த வகுப்பு நடைபெறும். சண்டே அன்னைக்கு காலையில் பத்து ஏஎம்லேருந்து டூ பிஎம் வரைக்கும் நடைபெறும். ரெக்கார்டிங் வீடியோ இல்லை நிறையா பிடிஎஃப்ஸ் அதெல்லாம் கொடுக்க போகிறோம். இந்த அருமையான வகுப்பை நீங்கள் எல்லோரும் பயன்படுத்திக்கலாம். சரிங்களா? ஸோ இந்த வகுப்புக்கான கட்டணம் ஆயிரத்தி முந்நூறு ரூபாய். பழைய மாணவர்கள், மாற்றுத்திறனாளிகள் இவங்களுக்கெல்லாம் வந்து அதே மாதிரி மூத்த குடிமக்கள் கட்டண சலுகையும் உண்டு. ஸோ இந்த ஆயிரத்தி முந்நூறுரூவா கட்டணத்தில் இந்த பதினைந்து தலைப்புகளில் கடகலக்கணம் ராசியில் பிறந்தவங்க வாழ்நாள் முழுவதும் வெற்றி பெறுவதற்கான பரிகாரங்களை பார்க்க போகிறோம்.
சரிங்களா? மிக அருமையான ஒரு வகுப்பு, யாரும் மிஸ் பண்ணிட வேண்டாம். வாய்ப்பு இருக்கிறவங்க கலந்துக்கோங்க. உங்கள் எல்லாரையும் இந்த வகுப்பில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.